ranipet மாவட்டம் சோளிங்கர் பஜார்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு சோழபுரீஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வந்தது. நிறைவு நாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மணக்கோலத்திலும், விநாயகர், பெருமாள், முருகன், வள்ளி தெய்வானை உற்சவர் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்திலும் புஷ்ப பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தனர். மங்கள வாத்தியங்கள் முழங்க மகாதீப ஆராதனைகள் நடைபெற்றது. 8 மாட வீதி உலா வந்து மக்களுக்கு சுவாமிகள் அருள் பாலித்தனர். வீடுதோறும் பக்தர்கள் கற்பூர ஆரத்தி காண்பித்து சுவாமியை வழிபட்டனர். சோளிங்கர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். சிறுவர்கள் விநாயகர், முருகர், சிவன், பார்வதி, காளி, கிருஷ்ணர் உள்ளிட்ட சுவாமிகள் வேடமணிந்து வந்தனர்.
வைகாசி பிரம்மோற்சவ பெரும் திருவிழாவை முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் சிவனடியார் அறக்கட்டளையின் சார்பாக.